வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனிப்பெயர்ச்சி பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 மார்ச் 6ஆம் தேதி இது திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி. இதே திருக்கணித முறைப்படி சனி பகவான் பயிற்சி ஆனார் 2025 மார்ச் 29. நிறைய பேருக்கு குழப்பங்களை கொடுத்தது. இது யாராருக்கெல்லாம் குழப்பங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கும், வக்கரகதியில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்தவித மாற்றத்தையும் கொடுக்கல. ஆனால் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மீன ராசியில் நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். யாரெல்லாம் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்குள் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மீனராசி ரேவதி நட்சத்திரம், இது புதனுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 17 வருடம். என்னோட கணக்குப்படி நான் சென்டர் பகுதியில் 10 வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பிருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 10 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் கேது தசை. 10 + 7 17. 17 வயசுக்கு பிறகு 20 வருடங்கள் சுக்கிர தசை. 17 + 20 37. 37 வயசு வரைக்கும் இந்த சுக்கிர தசை நடைமுறைக்கு வரும். 16 வயசுலேருந்து ஒரு 20 22 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் சுக்கிர தசையை எடுத்திருக்கிறேன். சுக்கிர தசை அப்படிங்கிறது அஷ்டமாதிபதி தசை, 3 குடையவன் 8ஆம் அதிபதி. பொதுவாக இந்த மீன ராசிக்கு ஜென்ம ராசியில் வரக்கூடிய சனி பகவான் 2025 சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது திருக்கணித முறைப்படி எப்படி இருந்தது அப்படின்னாக்கா, சனி பகவான் பயிற்சியான பிறகு வக்கரமாகி கும்பராசிக்கு போயிட்டு மீனராசிக்கு வக்கர நிவர்த்தியானார். இது மாதிரி இருந்ததுனால நிறைய பேருக்கு நல்ல பலன்களை கொடுக்கல. இது உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு, இன்னொன்று லக்ன மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கு, சனி பகவான் வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டத்தை கொடுத்தது. இப்போ ஜென்மராசிக்கு இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு தசாபுத்தி தான் ப்ராப்ளம். இருந்தாலும் ஜென்ம சனியில் சனி பகவான் தான் உங்களுக்கு அதிகபட்சமான நன்மையும் தீமையும் கொடுப்பார். இப்போ ஜென்ம சனிக்கு வந்திருக்கிறாரு. இப்போ மீனராசி இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக பார்த்தோமானால் படிக்கிற காலகட்டத்திலேருந்து பார்ப்போம். 16 வயசுலேருந்து 20 22 வயசு வரைக்கும். ஆனால் சுக்கரதசையை நான் எடுத்திருக்கிறேன். ஒரு சில பேருக்கு கேது தசை நடக்கலாம். அதனால் எந்த தசை நடந்தாலும் சரி 22 வயசு வரைக்கும் இந்த ஏழரை சனி ஜென்ம சனி அப்படிங்கிறது பெருசாக கஷ்டங்களை கொடுக்காது. ஆனால் இந்த சுக்கிர தசையை ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கலாம், 17 வயசுல ஆரம்பிக்குது என்னோட கணக்குப்படி. ஒரு சில பேருக்கு வந்து இந்த மீன ராசியில இந்த ஜென்ம சனியாக வரக்கூடிய காலத்துல இந்த இடத்துல, அதாவது சுக்கிர தசை ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா முதல் 10 வருஷம் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு வந்து பகை கிரக புத்திகள். பகை கிரக புத்திகள் அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு வந்து பகை கிரக தசை. அது படிப்பு ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கொடுக்கலாம். கவனத்தோட நீங்கள் படிக்கிறது நல்லது. அதிகப்படியாக முயற்சி பண்ணுங்க. அதிகமாக தசா புத்தி பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சனி பார்வையில் இந்த சுக்கிரன் மாட்டினாலோ, சுக்கிரன் அப்படிங்கிற காரகத்துவம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கும் ஒன்று லக்னத்தோட சம்மந்தப்படுறது, இல்லை லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சம்மந்தப்படுறது, இது மாதிரி படிப்பை விட்டுட்டு திருமணம் கூட ஒரு சில பேர் பண்ணுவாங்க. அதாவது டக்குன்னு இந்த ஏழரை சனியில் இவங்களுக்கு வந்து மனசு மாறி ஏதோ ஒருத்தர் கூட போயிட்டு திருமணம் பண்ணுறது. 18 வயசு முடிஞ்ச உடனே உடனே போய் திருமணம் பண்ணுவாங்க. அப்பா அம்மாவோட அனுமதி இல்லாமல் அப்பா அம்மாவை வேதனைப்படுத்திட்டு திருமணம் பண்ணுறது. அப்படி இல்லை திருமணம் கூட ஒரு சில பேர் கொடுக்கலாம், சொல் பேச்சு கேட்காம நிறைய கஷ்டத்தை கொடுக்கறது, கெட்ட பேர் எடுக்கிறது, அவப்பெயர் எடுக்கிறது, இது மாதிரியெல்லாம் இந்த ஜென்ம சனியில் ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும், இல்லை நடக்கும். அது இதன் பிறகு நடக்கலாம், இதுக்கு முன்னாடி கூட நடந்திருக்கலாம். ஏன்னா விரய சனி ஆரம்பித்த பிறகு கூட ஒரு சில பேருக்கு நடந்திருக்கலாம். இது வந்து ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே, எல்லாருக்கும் சொல்லலை, நல்லா இருக்கிறாங்க பரவாயில்ல நல்லபடியாக போயிட்டு இருக்கு, இந்த சுக்கிர தசையில் இருக்கு போயிட்டு இருக்குன்னா விட்டுருங்க, நல்லபடியாக போவாங்க. இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் அவங்கள வழிநடத்தி செல்றது நல்லது. ஏன்னா படிப்பு ரீதியாக நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதாவது சுய ஜாதகத்தை பொறுத்து. உங்கள் தசை நல்லா இருக்குன்னா சிறப்பு, தசை சரியில்லைன்னா நீங்கள் முயற்சி பண்ணி அதிகமாக படிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை படிப்பில் பார்க்கலாம். இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ வேலை செய்யக்கூடிய இடத்துல, வேலை தேடக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னாக்கா இப்போ வேலை கிடைக்கும். ஜென்மசனியில் கன்ஃபார்மாக வேலை கிடைக்கும். இது அஷ்டமாதிபதி தசையாக இருந்தாலும் சரி, இந்த அஷ்டமாதிபதி தசைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கன்ஃபார்மாக உண்டு. இது வந்து என்னன்னாக்கா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான், அதாவது 2024 எண்டில் திருக்கணித முறைப்படி அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரும்போதே நிறைய உங்களுக்கு வந்து அந்த வேலை சேஞ்சஸ் பண்ணணும், இல்லை வேலை மாற்றணும், இல்லை வேலை தேடி இருப்பீங்க, எதுவுமே அமைஞ்சிருக்காது. 24 எண்டு 25 வரைக்கும் கூட ஃபுல்லாகவே, ஏன்னா வக்கரமானார் 25ல் வக்கர நிவர்த்தியானார், திரும்ப அது வரைக்கும் கூட உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். இப்போ மீன ராசியில நிரந்தரமான ஒரு இடத்துல அந்த சனி பகவான் இருந்து பலன் கொடுக்கறதுனால உங்களுக்கு வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், இடம் ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் இருக்கும். இந்த ஜென்ம சனியில் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். வேலை ரீதியாக வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடி இருந்தால் கூட இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கன்ஃபார்மாக கிடைக்கும் உங்களுக்கு. அதுலேயே தசை வந்து கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அஷ்டமாதிபதி தசை தான் இல்லைன்னு சொல்லலை, கஷ்டத்தையே கொடுக்கும்னு சொல்ல முடியாது.
ஏன்னா 8ஆம் இடத்துல இருந்து அந்த தசை நடத்தினா கூட சிறப்பு. உங்களுக்கு வேலையை கொடுத்துருக்கோம், வேலையில் பிரச்சனை வச்சுருக்கோம். இது மாதிரி வேலை நிரந்தரம் இல்லாமல் இருக்கிறது, இல்லை ப்ரொமோஷன் இல்லாமல் இருக்கிறது, அது மாதிரி வேலையில் வந்து உயர் பதவி, அதாவது உயர் பதவி சொல்லிட்டேன். இன்னொன்று வந்து என்னன்னாக்கா அந்த சம்பள உயர்வெல்லாம் இருக்காமல் இருக்கிறது. இது மாதிரி நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். அதெல்லாம் ஓரளவுக்கு கிளியராகவும் முடிஞ்ச அளவு எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. முயற்சி பண்ணுங்க, அந்த முயற்சிக்கு வந்து வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். அதிகப்படியான முயற்சி பண்ணுங்க. பெருசாக தோல்விகளை சந்திச்சா கூட தோண்டு போகாமல் இருக்கிறது நல்லது. அதாவது சோர்வடையக்கூடாது எதுலையுமே. இதுதான் நடக்கும் அப்படின்றத எடுத்துக்கங்க. இது அஷ்டமாதிபதி தசையில் ஒரு சில பேருக்கு வந்து மறைமுக சுப தொடர்பு இருந்துச்சுன்னா வேலையில் பிரச்சனை வைக்காது. இன்னொன்று 4ஆம் அதிபதி உங்கள் சுய ஜாதகத்தில், இப்போ ராசிக்கு 4 புதன், வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி ஆட்சியில் இருந்தால், இல்லை 4ஆம் அதிபதி சுப தொடர்புல இருந்தால் உங்களுக்கு வேலையில் பிரச்சனை வைக்காது. திருமண வாழ்க்கை அது மாதிரி, இல்லை வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, இல்லை அலைச்சல், இல்லை வேலையில் உயர் பதவி இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரி தான் வச்சுருக்கோம். இந்த அஷ்டமாதிபதி தசையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலையை கொடுத்துட்டு வேலையில் வளர்ச்சி இல்லாமல் வச்சுருக்கோம், அப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். மெயினாக முதல் 10 வருஷத்தில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, பின்னாடி இருக்கக்கூடிய 10 வருஷம் இருக்கு இல்லையா, அதாவது சுக்கரதசை சனி புத்திக்கு பிறகு, அதாவது குரு புத்தியிலிருந்தே எடுக்கலாம். குரு புத்தியிலிருந்தே டோட்டலாக உங்களுக்கு அந்த பின்னாடி அந்த 10 வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அதனால பின்னாடி இருக்கக்கூடிய 10 வருஷத்துல இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோட டிராவல் பண்ணுறது நல்லது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த 20 வருஷத்தை எந்த வயசுல இருந்தாலும் சரி, சுக்கரதசை ஆரம்பத்தில் இருந்தாலும் சரி, முடிவு ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, இதில் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். 2022க்கு முன்னாடி, அதாவது அந்த சுக்கரதசை அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மை செஞ்சுட்டு வந்திருக்கலாம். 2022 இல்லைன்னா 23க்கு பிறகு உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த தொழிலெல்லாம் கொஞ்சம் பாதிச்சிருக்கும். ஏதாவது மணி லாக் ஆகிருக்கலாம், பணம் கொடுத்து வராமல் இருக்கலாம், இல்லை அதுக்கு பிறகு தான் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கலாம். இப்போது நீங்கள் தொழிலை பார்த்து பண்ணுங்கள். இந்த சுக்கரதசையில் இருக்கிறவங்க தொழில் மேலே கவனத்தை வச்சு பண்ணுங்கள். வேற ஒரு தொழில் மாற்றுறது, இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணுறது வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டெல்லாம் இந்த காலகட்டங்களில் வேண்டாம். திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா புதையல் கிடைக்கும், அது கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், திடீர் கோடீஸ்வர யோகத்தை கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லாரையுமே வந்து சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு இருக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து ஆல்ரெடி அவங்க வந்து வசதி வாய்ப்புகளோடு இருப்பாங்க. கஷ்டப்படக்கூடியவங்க திடீர்னு வந்து பெருசாக வராங்கனாக்கா அவங்களுக்கு தசா மாறும். இந்த காலகட்டத்தில் தசை மாறிச்சுன்னா வேணா சொல்லலாம். அதாவது ஜென்ம ராசியில சனி பகவான் வரும்போது ஒரு தசை முடிஞ்சு இன்னொரு தசை மாறுது. இப்போ வந்து சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசை மாறுது. அப்படி இல்லைனாக்கா கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை வருது. இது மாதிரி இருக்கக்கூடிய சென்டர் பகுதியில் மாறுறவங்களுக்கு ஓரளவுக்கு சொல்லலாம். அஷ்டமாதிபதி தசையில் அப்போ கூட கொடுத்து கெடுக்கும். அது மாதிரிலாம் நிறைய இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம பாசிட்டிவாக சொல்ல முடியாது, எல்லாத்தையும் நெகட்டிவாக சொல்ல முடியாது. இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்களை நம்ப வேண்டாம். இந்த லாட்ரி யோகம் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும்னு பணம் போடாதீங்க. அதில் வந்து பிரச்சனைகள் கொடுக்கும். சனி பகவான் வந்து ஜென்ம ராசிக்கு வரும்போது இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பணம். அதாவது உழைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம இறங்கி உழைக்கணும்னு கிடையாது. நேர்மையான தொழில் செய்யணும், தெரிஞ்ச தொழில் செய்யணும். ஆல்ரெடி நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை செய்யணும், இல்லை அந்த தொழிலை செய்யணும். அது மட்டும்தான். நீங்கள் 10 பேரை வச்சு வேலை வாங்க, இல்லை 100 பேர் வேலை செய்யட்டும் இல்லைன்னு சொல்ல, அது வந்து நேர்மையான தொழிலாக இருக்கணும். மறைமுகமாக தொழில் பண்ணுறது, அதாவது வந்து சட்டத்திட்டங்களுக்கு, அதாவது சட்டத்துக்கு விரோதமாக தொழில் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் வந்து இப்போ கஷ்டப்படுவாங்க. இது மாதிரி ஏதாவது ஒன்று மாட்டுவாங்க, கொடுக்கும் சனி நல்லா கொடுக்கும். ஏழரை சனியில் கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு கூட ஜென்ம சனி போயிட்டுருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு அவங்க நல்லா தப்பான வழியில் பணம் சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க, நல்லா கொடுக்கும். ஆனால் எங்கே லாக் பண்ணி விடும் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது வச்சிருக்கோம், ட்விஸ்ட் வச்சுருக்கோம். அது மாதிரி பண்ணணும். அதுக்காக வந்து அவங்க பண்ணுறாங்கன்றதுக்காக நம்ம பண்ண முடியாது. ஆனால் நேர்மையான தொழிலை பண்ணுங்க, நேர்மையாக எதிர்பாருங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் கன்ஃபார்மாக கிடைக்கும். இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு பெரிய பாடத்தை கொடுக்கும், திருப்தியை கொடுக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏழு சனி முடியும் போது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகளை கண்டிப்பாக உருவாக்கிட்டு போவார் இந்த சனி. 37 வயசுலேருந்து 43 வயசு வரைக்கும் சூரிய தசை, சூரியன் 6ஆம் அதிபதி தசை. எந்த வயசுல சூரியன் வந்தாலும் சரி, அந்த தசை வந்தாலும் சரி, தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்து பண்ணுங்க, அவ்வளோதான். ஏன்னா சுக்கிர தசைக்கும் நான் நெகட்டிவாக சொல்லியிருக்கிறேன், சூரிய தசைக்கும் நெகட்டிவாக சொல்லியிருக்கிறேன். ஏன்னா சூரியன் வந்து 6ஆம் அதிபதி. இதில் ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டாப்ல, குருவுடைய வீட்டுக்கு சூரியன் நன்மை ஏன் செய்யாது, சூரியனோட வீட்டுக்கு குரு நன்மை தானே செய்யுது, அதே சூரியன் வீட்டுக்கு வந்து அஷ்டமாதிபதியாக வந்துடுவார். இருக்கிற இடத்த பொறுத்து. இப்போ 6ஆம் இடத்துல வந்து சூரியன் பகவான் இருந்து தசை நடத்துச்சுன்னா பரவாயில்ல, வேற எங்கேயாவது இருந்து தசை பண்ணுச்சுனாக்கா, அதாவது நீசமாக இருந்து தசை பண்ணாலும், எங்க இருந்து தசை பண்ணாலும் ஆறுக்குடைய அந்த பாவகம் கெடும், அந்த ஆறுக்குடைய பிரச்சனைகள் கொடுக்கும் கன்ஃபார்மாக அந்த சனி. உங்கள் சுய ஜாதகத்துல சனி சரியில்லைன்னு வச்சிங்களேன், இப்போ வந்து கடனை கொடுத்துரும். அதனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தொழில் பண்ணுறவங்க கவனமாக பண்ணணும்னு தான் சொல்கிறேன் தவிர நீங்கள் தொழில் போயிடும் அப்படின்னு நான் சொல்லலை. கவனமாக பார்த்து பண்ணுங்க, முதலீடு பார்த்து பண்ணுங்க. யாரையும் நம்பி பணம் கொடுக்கறது வாங்குறது இந்த காலகட்டங்களில் அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. நீங்கள் நல்லபடியாக போவோம், தொழிலுங்கிறது நல்லபடியாக போவோம், சேஞ்சஸ் எதுவும் வேண்டாம். ஆல்ரெடி தொழில் போயிட்டு இருக்குன்னா அந்த தொழில் நல்லபடியாக போகும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு இந்த இடமாற்றங்கள் ஜென்ம சனியில் கொடுக்கும், இல்லை வேலை மாற்றங்களை கன்ஃபார்மாக கொடுக்கும். இப்போ தசை மாறிச்சுன்னா ஒரு வேலை மாற்றங்கள் உண்டு. இந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு புத்தி கிரகங்கள் மாறிச்சுன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பாக வேலை மாற்றத்தை கன்ஃபார்மாக கொடுக்கும், இல்லை வேலை பிரச்சனை கொடுக்கும். கொஞ்சம் பார்த்துங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. 43 வயசுலேருந்து 53 வயசு வரைக்கும் சந்திர தசை. சந்திரனுக்கு வந்து தனித்துவமாக சொல்லலாம். ஏன்னா இந்த நட்சத்திராதிபதியோட தசை தான் அது. இப்போ எந்த நட்சத்திரத்தில் இருக்கார்? ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கார். ரேவதி அப்படிங்கிறது இந்த நட்சத்திரம் வந்து 4 குடையவன் 7ஆம் அதிபதி நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம். இந்த ராசிக்கு நன்மை செய்யாத நட்சத்திரம். இதில் நிறைய மன அழுத்தங்கள் உண்டு. தனித்தனியாக நான் வீடியோ போடுறேன் சந்திர தசைக்குன்னு. ஏன்னா 10 வருஷம், அதில் வந்து முன்னாடி 5 வருஷம் பின்னாடி 5 வருஷம் சொல்லலாம். இப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறீங்க அப்படின்னாக்கா சந்திர தசை, சந்திர புத்தி, அதே மாதிரி செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி, அதுக்கு இது வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னா, இதுக்குள்ளே இருக்கிறீங்கனாக்கா பரவாயில்ல, நீங்கள் தப்பிச்சிடலாம். சனி புத்திக்கு பிறகு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் சனி புத்தியும் இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கும் இல்லை குரு புத்தி போயிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சால் மட்டும் இல்லை, இந்த சந்திர தசையே முடியணும். நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும், நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா சந்திரனுங்கிறது மைண்டு. உங்களுக்கு வந்து ஏதேதோ மாற்றி மாற்றி தொழில் பண்ணியிருப்பீங்க. இல்லைனாக்கா தொழிலில் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்கும், வருமானம் இல்லாமல் இருக்கும், யாரையும் நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க, நல்லவங்க கெட்டவங்க தெரியாது, எல்லாரையும் நம்பியிருப்பீங்க. இது மாதிரி நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். ஒன்று, குடும்பத்தில் வந்து நிறைய குழப்பங்களை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இது வந்து தசை சரியில்லை, இந்த நட்சத்திராதிபதி சரியில்லைன்னா மட்டும்தான், எல்லாருக்கும் நம்ம சொல்ல முடியாது. சந்திர தசையில் உங்களுக்கு சரியில்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் கவனமாக ட்ராவல் பண்ணுங்க. நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா நல்லபடியாக போவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அவங்களும் கொஞ்சம் கவனமாக தான் போகணும். இந்த தசையில எப்படியோ விட்டு வைக்காது. என்னை பொறுத்த வரைக்கும்னாக்கா ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு நல்ல இதுவாக கொடுக்காது. கொடுத்தால் ஓகே, பரவாயில்ல. இருந்தாலும் இருக்கிற வேலையிலே இருங்க. வேலையில இருந்தீங்கன்னாக்கா எதையும் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. தொழிலில் இருக்கிறீங்கன்னா தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை பார்த்து பண்ணுறது எல்லாமே நல்லது உங்களுக்கு. ஆனால் குடும்பத்தில் நல்லா இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி இல்லையா, 5 குடைய தசை இல்லையா, குடும்பத்தில் வாரிசுகள் வழிப்பில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதோ இல்லை திருமணத்துக்கு இருந்தால் திருமணம் நடக்கிறதோ, இது மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அந்த காலகட்டத்தில் உண்டு. அவங்க வயசில் என்னென்ன அவங்களுக்கு தேவைப்படுதோ அந்த தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணுவீங்க. அந்த ஒரு சுப விசேஷங்கள் நடக்கிறது, வீடு கட்டுறது, இது மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசைக்கு ஒரு பக்கம் கொடுத்துரும். இன்னொரு பக்கம் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்கள் இந்த ஏழரை சனியில இடமாற்றங்கள், வேலையில பிரச்சனை, இது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுனே இருக்கும். தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு தொழில் பிரச்சனைகளும் ஒரு சிலருக்கு கொடுக்கலாம். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. 53 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் இந்த 7 வருடங்கள் செவ்வாதசை. செவ்வாதசை சொல்லவே தேவையில்லை. இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பின்னாடி வரக்கூடிய செவ்வாதசை இருக்கு இல்லையா, பின்னாடி இல்லை, இது மத்தியம வயசுல வர்றது. இது வந்து ஒரு சில பேருக்கு, ஏன்னா நான் வந்து சென்டர் பகுதி 10 வருஷத்துல எடுத்திருக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து 50 வயசு இல்லைன்னா 48 வயசுல செவ்வாதசை ஆரம்பிக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து 59 60 வயசுல கூட செவ்வாதசைங்கிறது ஆரம்பிக்கலாம், உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. அதனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாதசை நடக்குதா, உங்களுக்கு 2ஆம் அதிபதி தசை, பாக்கியஸ்தானாதிபதி தசை, சனிக்கு பகை கிரகமாக இருந்தாலும் நன்மை. ஆனால் நீசமா இருந்து தசை பண்ணால் உங்க ராசிக்கு 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல இருந்து இந்த செவ்வாய் பகவான் தசை பண்ணால் மட்டுமே கடனை கொடுக்கும். அதாவது தொழில் செஞ்சீங்கன்னாக்கா கடனை கொடுக்கும். எம்ப்ளாயாக இருந்தால் கூட சரி, பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் லாக் ஆகுறது, அது மாதிரி இது மாதிரியான பிரச்சனைகளை கன்ஃபார்மாக கொடுக்கும். அது கொஞ்சம் பார்த்துங்க. அதாவது செவ்வாய் தசையில். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ராப்பர்ட்டி இது சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது யோசிச்சிருந்தீங்கன்னாக்கா அது வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம். அது மாதிரி வண்டி வாகன சேர்க்கை. இப்போ 2 பேர் சம்பாதிக்கிறீங்க வீட்டில், இப்போ பிளான் எல்லாம் போட்டிருக்கலாம், நீங்கள் அதை வாங்கலாம் இதை வாங்கலாம்னு, எல்லாமே ஓகே, எல்லாமே பர்ஃபெக்டாக உங்களுக்கு நடக்கும். பிளானிங் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். இந்த குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள். 60 வயசுலேருந்து 78 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொன்று வந்து சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இந்த ட்ராவல் பண்ணுறது நல்லது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த 2 இடம், அதாவது 4 கட்டங்கள், மகரம், கும்பம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா துளாராசி, ரிஷபராசி, இந்த 4 கட்டத்தில் இந்த ராகு பகவான் இருந்து தசை பண்ணிச்சுன்னா ரொம்ப உஷாராக தொழில் பண்ணுறது நல்லது. தொழிலில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஜென்ம சனியில் கொஞ்சம் அலைய விடும். வேலை சார்ந்து கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கலாம் வேலையில் இருந்தீங்கன்னாக்கா.
அதாவது இடமாற்றங்கள், இது மாதிரி வேலை மாற்றங்கள், அது மாதிரி சேஞ்சஸ் பண்ணணும்னாக்கா இப்போ சேஞ்சஸ் பண்ணலாம். ஆனால் நல்லா இருந்தால் மட்டும் சேஞ்சஸ் பண்ணுங்கள். ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இன்னொரு வேலையை தேடுங்க. வேலையை விட்டுட்டு தேடாதீங்க. வேலையை விட்டால் வேலை கிடைக்காது, அது மாதிரி கஷ்டத்தை கொடுத்துரும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சுப விசேஷங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது வந்து குடும்ப வாழ்க்கைக்கு உங்களுக்கு சிறப்புன்னு எடுத்துக்கலாம். ராகு தசையில் உங்களுக்கு மட்டும் தான் கஷ்டத்தை கொடுக்கும். இந்த ஜென்ம சனிங்கிறது கொஞ்சம் அலைய விடும். இன்வெஸ்ட்மெண்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இன்னொன்று வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் போகிறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். உழைப்பில்லாமல் எந்த பணத்தையும் இந்த சனி பகவான் கொடுக்காது, எந்த உயர்வையும் கொடுக்காது. உயர்வை கொடுத்துச்சுனாக்கா ஏதோ பண்ண போகுதுன்னு அர்த்தம். அதை கொஞ்சம் உஷாராக பார்த்துங்க. 78 வயசுக்கு மேலே 94 வயசு வரைக்கும் குரு தசை. குரு இந்த ராசிக்கு கடைசியில் இந்த வயசான காலகட்டத்தில் என்னோட கணக்குப்படி வருது. ஒரு சில பேருக்கு வந்து 66 67 வயசில் ஆரம்பிக்கலாம் குரு தசை. ஒரு சில பேருக்கு வந்து 80 வயசில் ஆரம்பிக்கலாம். இந்த குரு தசை உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பின்னாடி வரக்கூடிய குரு தசை உங்களுக்கு சிறப்பு, நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை, அருமையான தசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு 10 கூடிய தசை. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒன்று தொழில் அமையும், வேலை வாய்ப்பு எல்லாமே ஓகே, சிறப்பு தான். அதாவது குடும்ப பொருளாதாரமெல்லாம் நல்லா இருக்கும். உணவு பழக்க வழக்கங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது வரைக்கும் ஏதாவது மருத்துவமெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா அது குறையத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லை ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னாக்கா நீங்கள் ட்ரீட்மெண்ட் இப்போ எடுக்கலாம், உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எல்லாமே சக்ஸஸ் ஆகும். உடல்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாதிகள் எதுவாக இருந்தாலும் சரி குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ஜென்ம சனி, அதாவது இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். நன்றி.